மதிப்பிற்குரிய ஆளுமை, பாரம்பரியமிக்க தமிழ் குடும்பத்தில் பிறந்து நமக்கு இன்னைக்கு அருமையாக கிடைத்திருக்கக்கூடிய இயக்குனர் ஐயா அருள் அவர்கள் இந்த நூலை பற்றி ஐந்து நிமிடங்கள் சிற்றுரை வாழ்த்துவார்கள்.
சிறந்த பாடல்களின் பெட்டகமாகவும் சிறந்த அருமையான தீர்ப்புகளை வழங்கும் மாபெரும் நீதியரசர் பெருந்தகை அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற திருக்குறளுக்காகவே நூற்றி அறுபது நாடுகளுக்கு மேல் வள்ளுவ பெருந்தகை திருவுருவச் சிலைகளை எவ்வித பேர் எதற்கும் ஆர்வப்படாமல் வள்ளுவர் புகழை பரப்பி வரும் எங்கள் உயர்ந்த அண்ணாச்சி வி ஜி சந்தோஷம் அவர்களே, தமிழ் வளர்ச்சித்துறைக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பல்வேறு அறிவுரைகளையும் கருத்துக்களையும் வழங்கி வருகின்ற தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் டாக்டர் சி சுப்பிரமணியம் அவர்களே,
இப்போ தான் சார் ஆஃப் ஆகிட்டு. நீங்கள் வந்தோடனே தான் சார் ஆஃப் ஆகிடுச்சு.
எங்களுக்கெல்லாம் மாபெரும் பேராசிரியராகவும் சென்னை பல்கலைக்கழகத்தில் திருக்குறளுக்காகவே இருக்கை அமைத்து மாணவ செல்வங்களை எல்லாம் உருவாக்கிய பேராசிரியர் ஈசு ஐயா அவர்களே, திருக்குறளை எப்படியெல்லாம் பரப்பலாம் என்பதற்காகவே தன்னை அணியப்படுத்தி வருகின்ற திரு ராஜேந்திரன் ஐஆர்எஸ் அவர்களே, ValaiTamil அமைப்பினுடைய தலைவர், நிறுவனர், திருக்குறளை அங்கிங்கெனாதபடி கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற மாபெரும் ஆர்வலர் திரு பார்த்தசாரதி அவர்களே, வருகை புரிந்திருக்கின்ற திருக்குறள் நூலகத்தை அண்ணா நகரில் நடத்தி வருகின்ற திரு பாஸ்கரன் அவர்களே, தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய மேலாள் இயக்குனர் திரு சுந்தர ஆவுடையப்பன் அவர்களே, மருத்துவர் குமரேசன் அவர்களே, மருத்துவ மாமணிகளாக இருக்கும் அமெரிக்காவிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற மருத்துவர் திருவா மருத்துவர் ஜானகிராமன் திருநாவுக்கரசு அவர்களே, இங்கு வருகை புரிந்திருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிப்பதில் நான் விழைகிறேன்.
கீழே கீழே விழுந்துட்டு சார். சார் பேசினா நல்லா இப்போ வரையும் இதானது சார். காணாம சார்ஜ் இல்லையா? பேக் அங்கே உங்கள்கிட்ட தான் சார்.
ValaiTamil பார்த்தசாரதி அவர்கள் ஒரு எறும்பு தோற்கும் சுறுசுறுப்பும் இரும்பு தோற்கும் உறுதியும் வாய்ந்தவர். இந்த திருக்குறளை உலகமெல்லாம் எங்கெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு அற்புதமான பணுவலை நூலினை இன்று வெளியிட்டிருக்கின்றார்கள். எங்கெல்லாம் இந்த திருக்குறள் சென்றிருக்கிறது என்பதை நுட்பமாக அவர் கண்டறிந்திருக்கின்றார்கள். ஒரு நல்ல குழுவினை அமைத்து ஒரு அருமையான நூலாக தொகுத்திருக்கின்றார்கள். நண்பர்களே, தமிழ் வளர்ச்சித் துறையில் இதுகாரும் இரண்டாயிரத்தாம் ஆண்டில் ஐயன் வள்ளுவர் சிலைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திருவுருவச் சிலை எழுப்பும் பொழுதே இனி வருங்காலங்களில் தமிழ் வளர்ச்சித்துறை வாயிலாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரட்பாக்களையும் முற்றோதல் செய்யும் பள்ளி மாணவர்களுக்கு என்று ஆயிரம் ரூபாய் பரிசு என்று இரண்டாயிரம் ஆண்டில் வெளியிட்டார்கள். அது படிப்படியாக மாறி ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் என்று பெருக்கெடுத்து ஒரு உச்ச வரம்பு என்று பல காலமாக இருந்ததனை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த உச்ச வரம்பினை கடந்த ஈராண்டுகளுக்கு முன்பு நீக்கி அனைத்து பள்ளி மாணவர்களும் கலந்து கொள்ளலாம் என்று கட்டமைத்து பதினைந்தாயிரம் ரூபாய் என்று தொகை வழங்க ஆணையிட்டார். ஆணையிட்ட பிறகு கணக்கெடுத்து பார்த்தோம். கணக்கெடுத்து பார்த்தால் இதுவரை ஒரு இருநூற்றி இருபத்தி நான்கு மாணவ செல்வங்கள் தான் அந்த பரிசு தொகையும், சென்ற ஆண்டு நூற்றி எட்டு மாணவர்கள் தான் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு கணக்கெடுத்து பார்த்தோம். அந்த கணக்கில் இன்னும் சரியாக தரவு சொல்ல வேண்டும் என்றால் அரசுக்கு ஒரு ஏறக்குறைய இருபது லட்சம் தான் செலவினமாகவே வருகிறது. எங்களுடைய என்னுடைய ஏக்கம், தமிழ் வளர்ச்சித்துறையுடைய ஏக்கம் என்னவென்றால் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் என்று ஒரு கருத்து பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஏறக்குறைய இருபது இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் இன்மை சான்றிதழ் தான் நாங்கள் வரப்பெற்றுக் கொண்டிருக்கிறோம். பல மாணவர்களால் மனப்பாடமாக சொல்ல முடியவில்லை. ஒரு சான்று சொல்லுகிறேனே, சென்னை மாவட்டம் என்று கணக்கிட்டால் ஒரே மாணவர் தான் சென்றாண்டு. இது பார்த்தசாரதி சொன்னது போல இது ஒரு அரிய கலை. மனப்பாடம் என்பது ஒரு மாபெரும் கலை. மூதறிஞர் வாசுப்பா அவர்கள் நான் இளமையில் பள்ளியில் பயிலும் பொழுது என் இல்லத்தில் நான் அவரை முதல் முறையாக சந்தித்த பொழுது, நீ தமிழறிஞர் மகனாயிற்றே, உனக்கு எத்தனை பாடல்கள் மனப்பாடம் என்று கேட்டார். நான் உடனே சொன்னேன், அவர் என்னை பாராட்டுவார் என்று நினைத்து சொன்னேன், நூறு பாடல்கள் சொல்லுவேன் ஐயா என்றேன். நூறு பாடல்கள் சொல்லுவதற்கா நீ இருக்கிறாய்? நீ சொல்லும் பொழுது எனக்கு ஐம்பதாயிரம் பாடல், ஒரு லட்சம் பாடல் தெரியும் என்று சொல்ல வேண்டாமா? திருக்குறளிலேயே ஆயிரத்து ஆயிரம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரட்பாக்கள், கம்பராமாயணமே பத்தாயிரம் பாடல்கள். ஆக இந்த மனப்பாடம் செய்வது, முற்றோதல் செய்வது என்பது ஒரு மாபெரும் கலை. எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், இன்றைய அரங்கத்தில் தமிழாசிரியராக அரசு பள்ளியில் இருக்கும் பிரேமாவை அறிமுகம் செய்கிறேன்.
ஒரு பிரேமா மட்டும் எங்களுக்கு போதாது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் அவ்வளவு பிரேமாக்கள் வளர வேண்டும். ஒரு இன்னொரு செய்தி சொல்லுகிறேன், இப்படி ஒரு கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள். பார்த்தசாரதி சொல்லுகிற மாதிரியே சொல்லி காட்டுகிறேன். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரட்பாக்களை ஒப்பித்து அந்த கணக்கில் நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது மாணவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் வருங்காலத்தில் ஒரு நற்செய்தியாக இருக்கும். அப்போ ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது மாணவர்கள் மனப்பாடம் செய்தார்கள் என்றால் எப்படி கணக்கு போட்டு பாருங்கள், பதினைந்தாயிரம், ரெண்டு கோடி. அதுதான் தமிழ் வளர்ச்சித்துறைக்கு ஒரு ஏற்றமாக இருக்கும் என்பது என்னுடைய பணிவான கருத்தாகும். டாக்டர் ஜானகிராமன் அவர்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்காகவே செந்தமிழ் இருக்கை, சங்கத்தமிழ் இருக்கை உருவாக்க வேண்டும் என்று ஒரு மாபெரும் தொகையை வழங்கியவர். அது மட்டுமின்றி இப்பொழுது பேரறிஞர் அண்ணாவின் பெயரில் அமெரிக்காவில் ஒரு இருக்கை உருவாக்குவதற்கு முனைப்பாக அவர்கள் செயலாற்றி வருகின்றார்கள். இன்றைக்கு ஒரு கணக்காக உலகெங்கும் உள்ள மாணவ செல்வங்களும் திருக்குறளை முற்றோதல் செய்ய வேண்டிய ஒரு மாபெரும் கடமை நம்மிடம் உள்ளது. பார்த்தசாரதிக்கு ஒரே ஒரு கருத்து தான் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு வேண்டும் என்றால் எழுதியிருப்பீர்கள். என்ன எழுதியிருப்பீர்கள்? நாங்கள் இருப்பதை எடுத்து பணியாற்றுபவர்கள் என்று. இல்லை, இப்பொழுது பதினைந்து ஆண்டுகள் கழித்து நீங்கள் பார்க்க வேண்டும். இன்றைய இளைஞர்களும் பிடித்ததை செய்து வருகின்றார். மாபெரும் வளர்ச்சியில் தமிழ்நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைப்பது போல நீங்கள் மிகப்பெரிய அமைப்பாக நீங்கள் இதை நடத்தியிருக்கிறீர்கள். இந்த அமைப்பின் வாயிலாக நான் தெரிவிக்கின்றேன், நீங்கள் அனைவரும் எங்களுடன் கரம் குவிப்பீர்களாக. தமிழ் வளர்ச்சித்துறை உங்களுடன் இணைந்து பணியாற்ற விழைகிறோம். ஒரு குறிப்பு, இப்பொழுது கூட நான் திரு ராஜேந்திரன் அவர்களிடம் ஒரு வாரத்திற்கு முன்பு சொன்னேன், நீங்களே எங்களுடைய முற்றோதல் போட்டிக்கு நடுவராக வாருங்கள் என்று. அப்பொழுது அவர் தயக்கமாக சொன்னார், எனக்கு அந்த வாய்ப்பு வேண்டாம் அருள், ஆசிரிய பெருமக்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்குங்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக தமிழ்நாடு முழுவதும் அதை கொண்டு சேர்ப்பதற்கு நீங்கள் அனைவரும் எங்களுடன் இணைவீர்களாக என்று தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.